அதாவது வயசானவங்களும் சரி குழந்தைங்களும் சரி நல்லா முளைக்கட்டின ஒரு ஹெல்த் மிக்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஒரு முளைக்கட்டிய ராகி ஹெல்த் மிக்ஸ், அதாவது ஸ்ப்ரவுட்டட் ராகி ஹெல்த் மிக்ஸ் இருக்குது. இதில் வந்து நம்ம பனங்கல்கண்டு சேர்க்குறோம், ஏலக்காய் சேர்க்குறோம், முளைக்கட்டிய ராகி சேர்க்குறோம், இதிலே நட்ஸும் சேர்த்துருக்கோம். அப்படிங்கிறதுனால நீங்கள் காலையில் சாயந்தரம் ரெண்டு வேளையுமே இதை குடிச்சிட்டு வரலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் முளைக்கட்டிய ராகி சாக்லேட் மால்ட்டு நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து சாக்லேட் போடாமல் நம்ம வச்சுருக்கோம். இதில் சாக்லேட் சேர்த்து மால்ட்டு மாதிரி கொடுத்துருக்கோம். இதில் வந்து சின்ன பசங்களுக்கெல்லாம் வந்து சாக்லேட் பவுடர் போட்டு கொடுக்கும் போது பசங்கள்லாம் நல்லா விரும்பி குடிப்பாங்க. இதுலேயும் நட்ஸ் எல்லாமே சேர்த்துருக்கோம். பெரியவங்க குடிக்கிறதுக்கும் வாங்கிக்கலாம், சின்ன பிள்ளைங்க குடிக்கிறதுக்கும் வாங்கிக்கலாம். இதை காலையில் சாயந்தரம் ரெண்டு வேளையுமே குடிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து இந்த பணியார கல்லில் ஊற்றி நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது வந்து நமக்கு பசங்களுக்கெல்லாம் ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரியும் வச்சு கொடுக்கலாம். இதை உருண்டையாகவும் நீங்கள் உருட்டி கொடுக்கலாம். இது வந்து சாக்கோ போடாமல் ஹெல்த் மிக்ஸ், முளைக்கட்டிய ஹெல்த் மிக்ஸ். இதுலேயும் நீங்கள் வந்து கொஞ்சம் சர்க்கரை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்து நெய் கொஞ்சம் சேர்த்து நீங்கள் உருண்டை மாதிரி பசங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். பெரியவங்களும் ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.